தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டையில் உள்ள சாலிய தெருவில் அமைந்துள்ள தெய்வ தமிழ்ச்சேரனாருடைய இல்லத்தில் தமிழ்ச்சேரனாருடைய எட்டாம் ஆண்டு குரு பூஜை விழாவானது மங்கள இசையுடன் தொடங்கியுள்ளதை THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு ஒளிபரப்புகின்றது.
தேவி பிறவியர் தேர வாங்கி அங்கே கூவிய மறுபுனைத்து முறி புரியலர் குணத்தாண்டு கொண்டார் போலும். தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புஷ்கரணி தண்ணீர் கோவையோடு குமரி ஒரு தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ்கோட்டத்தியம் கூத்தனாரே.
மாதொரு பாகனின் திருவடிகளில் இளைப்பாறிக் கொண்டிருக்கின்ற தெய்வ தமிழ்ச்சேரனாருக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற குரு பூஜை விழா. தேவார இசைமணி சித்தாந்த ரத்தினம் என்று போற்றப்படுகின்ற முனைவர் சிவத்திரு சா திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் மற்றும் புவன சுந்தரலட்சுமி அம்மையார் மற்றும் திருக்கூட்டத்தினரால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த குரு பூஜை விழாவானது தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை சாலிய தெருவில் தமிழ்ச்சேரனார் அவர்களுடைய இல்லத்தில் தேவார திருமுறைகள் முற்றோதுதல் மற்றும் பெரிய புராண பெருநாவலருடைய நினைவை போற்றக்கூடிய விழாவானது தொடங்கி இருக்கின்றது. தொடர்ந்து பன்னிரண்டு நாட்கள் நடைபெற்ற விழாவினுடைய முக்கிய நிகழ்வான குரு பூஜை விழாவானது நடைபெற்று கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம்.
மயக்கருத்த திருவருளினானை செங்காட்டம் குடியதனுள் கண்டே நானே. ஏ ஏ ஏ.
ராய் நின்ற மெய்யன் தாவி வரும் பரிப்பாகன் தாழ் சடையோன் வரக்கூவாய்.
ஆகில் அவரிடம் விளந்தை அநீதிகள் அதிரே சரமே அதிரே சரமே.
ஆ ஆற.
மகவுணான் நீதாய் அளிக்கொணாதோ மகிழ்வள திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே.
தன் புனத்திற் செங்குரத்தி கண்புற சித்தம் தளர்வோனே சளிப்புற்றங்குரத்திற் சம்பிரமித்துக் கொண்டழைத்து தன் சமத்திற் சங்கரிக்க தண்டிய சூரன்.
ஞான சுந்தர வடிவாய் ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சர்க்குருவே
சர்க்குரு, சுத்த சன்மார்க்க சர்க்குரு எல்லோருக்கும் கிடைக்க பெறாத ஒரு பெயர். சைவ சித்தாந்தங்களையும் அதே போல திவ்ய பிரபந்தத்தையும் முத்தமிழையும் கற்ற ஒரு வித்தகருக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற குரு பூஜை விழா. தேவார இசையானது ஒரு வீட்டில் ஒலிக்கும் என்று சொன்னால் அந்த வீட்டில் தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயம் இருக்கும். அந்த தேவார இசை ஒலிக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்வது யார் என்று சொன்னால் ஆதி முதல்வன் சிவபெருமான் தான். அப்படி சிவபெருமானுடைய திருவருளும் தமிழ்ச்சேரனாருடைய குருவருளும் இரண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்தில்தான் இந்த தெய்வீகத்தன்மையான ஒரு நிகழ்வுகள் நடக்கும். எல்லா இடத்திலும் அந்த தெய்வீகத்தன்மையான ஒரு நிகழ்வுகளானது நடந்து விடாது. ஓராண்டல்ல, ஈராண்டல்ல, எட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து தேவார ஓதுவார் மூர்த்திகள் கொண்டு நடத்தப்படுகின்ற இந்த விழா வந்து சைவ சித்தாந்தத்தை வளர்ப்பது மட்டுமல்ல, தமிழையும் இதனுடன் சேர்த்து வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். நம் தலைமுறைகளையும் நம் பிள்ளைகளையும் இளஞ்சிறார்களையும் இங்கு அழைத்து வந்து தமிழ்ச்சேரனாருடைய பெருமையை பற்றி சொல்லிக் கொடுப்பதன் மூலம் எதிர்கால சந்ததியினர் அன்பும் ஒழுக்கமும் நிறைந்த ஒரு நல்ல பிள்ளைகளாக வளர்வதற்கான ஒரு வழிமுறையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த தமிழ்ச்சேரனார் அவர்களுடைய இல்லம் என்று சொல்லலாம். பெரிய புராண பெருநாவலர், முத்தமிழ் வித்தகர், அருள்மொழி செல்வர், திவ்ய பிரபந்த திலகம், இலக்கிய பேரொளி, செந்தமிழ் சித்தர், புலவர் மாமணி. வரலாற்று ஆய்வாளர்களும் சரி, வரலாற்று வரலாறு இன்றி படிக்கப்படுகின்ற எந்த ஒரு நிகழ்வுகளும் நமக்கு சுவையை தராது. அந்த வரலாற்று பின்னணியுடன் கூடிய ஒரு குடும்பம்தான் தெய்வ தமிழ்ச்சேரனாருடைய குடும்பம். அவர்களை பற்றி நாம் இன்னும் நிறைய தெரிந்து கொண்டு அவர்களுடைய அந்த கருத்துக்களையும் அந்த தேவார திருமுறைகளை அவர்கள் எவ்வாறெல்லாம் ஓதியிருக்கின்றார்கள். தேவார திருமுறைகள் என்பது பன்னிரு திருமுறைகள். அந்த பன்னிரு திருமுறைகளும் ஒவ்வொருத்தவங்களும் எவ்வாறு சொல்கிறார்கள் என்பதை வைத்துதான் அவர்களுடைய அந்த பன்னிரு திருமுறைகளுடைய சுவையை நாம் பருக முடியும். இனிப்பு என்பது ஒரு சுவை, ஆனால் அந்த இனிப்பில் எத்தனை பதார்த்தங்கள் செய்யப்படுகின்றதோ அதே போலதான் தேவார திருமுறைகள். தமிழ்ச்சேரனார் அவருடைய நினைவேந்தலில் அந்த தேவார திருமுறைகளை அவர்கள் எப்படியெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள், அவர்களுடைய பேச்சை எத்தனை ஆயிரம் மக்கள் கண்டு ரசித்திருக்கின்றார்கள் என்று ஒவ்வொருத்தவங்களும் அங்கு சொல்லும் பொழுது அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவருடைய பேச்சை நம்மால் கேட்க முடியாமல் போய்விட்டதே என்ற ஒரு வருத்தமும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அம்மாப்பேட்டை நகரம் என்பது நம்மை சுற்றி உள்ள நமக்கு நம்முடைய கிராமத்தில் அருகாமையில் இருக்கின்ற ஒரு கிராமத்தில் ஒரு குடும்பம் தமிழையும் சைவ சித்தாந்தத்தையும் தேவார திருமுறைகளையும் இன்னும் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு அருகாமையில் இருப்பதில் பெருமைப்பட வேண்டும். பன்னிரண்டு நாட்களாக இடைவிடாத தேவார திருமுறைகள் முற்றோதுதலும் அன்னதானமும் நடந்து கொண்டிருக்கின்ற அம்மாப்பேட்டை சாலிய தெருவில் தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது, சைவம் தழைத்து கொண்டிருக்கின்றது. அந்த தலைமுறைகளான திரு அரியராஜ பூபதி ஐயா அவர்களும், திரு சத்தியமூர்த்தி ஐயா அவர்களும், திரு நா ராஜராஜன் ஐயா அவர்களும், திரு கிருஷ்ணகுமார் ஐயா அவர்களும், அவர்களுடைய வழித்தோன்றல்களான திரு வீரமுத்து குமார் அவர்களும், திரு மகாராஜன் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் ஒவ்வொருவர்களும் அந்த இடத்தில் தொண்டாற்றியது, அந்த இடத்தில் நின்று கொண்டு அந்த தேவார திருமுறைகளை ஓதிய போது அந்த பக்தி சிரத்தையுடன் அவர்கள் நின்ற காட்சி அத்தனையும் அவர்கள் எந்த அளவிற்கு அந்த தேவார திருமுறைகளுடனும் குருவருளுடனும் திருவருளுடனும் ஐக்கியமாகியிருக்கிறார்கள் என்பதை அந்த இடத்தில் நான் புகைப்படம் எடுத்த போது காண முடிந்தது. இந்த இடத்தை எட்டாண்டுகளாக நான் வந்து இந்த யூடியூப் சேனலில் போட முடியாமல் போய்விட்டதே என்ற ஒரு வருத்தமும் எனக்கு இருந்தது. ஏனென்று சொன்னால் அப்பேரியப்பட்ட ஒரு குரு பூஜை, அந்த இடத்தில் குருவருளும் திருவருளும் ஒரு சக்தி, ஒரு வைப்ரேஷன் என்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அப்படியே இருந்தது. தேவார திருமுறைகள் ஓதக்கூடிய இடத்தில் சக்திக்கு பஞ்சம் இருக்காது. இந்த இடத்திற்கு நாம் வந்து சென்றாலே அந்த குருவாக இருக்கக்கூடிய தமிழ்ச்சேரனாருடைய அந்த முகத்தை பார்த்து அந்த படத்தை நாம் வணங்கி சென்றாலே நமக்கு திருவருளும் குருவருளும் நிச்சயம் இருக்கும் இந்த இல்லத்தில் அப்படிங்கிறத சொல்லி THANJAI venkat யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ்ச்சேரனார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அடுத்த பகுதியிலும், அதனைத் தொடர்ந்து தமிழ்ச்சேரனார் அவர்களுடைய இல்லத்தில் நடைபெற்ற இந்த குரு பூஜை விழாவினுடைய நினைவேந்தலில் பன்னிரு திருமுறைகள் முற்றேதுதல், தமிழ்ச்சேரனாருடைய எட்டாம் ஆண்டு குரு பூஜை விழாவிலே திருவடிக்குடில் சுவாமிகள் எழுந்தருளிய அருளாசி வழங்கியதை அத்தனையும் THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு தொடர்ந்து ஒளிபரப்பு செய்யும்.
போய் ஞானம் தழைத்து உன் சொரூபத்தை அறிகின்ற நல்லதோர் இடத்தினிற் போய் ஞானம் தழைத்து உன் சொரூபத்தை அறிகின்ற நல்லதோர் இடத்தினிற் போய் நடுவில் இருந்து உவந்து அடிமை பூண்டவர் நவிற்று உபதேசம் உட்கொண்டு ஈனம் தனை தள்ளி எனது நான் எனும் மனம் இல்லாமலே துரத்தி இந்திரிய வாயில்களை இறுக புதைத்து நெஞ்ச இருளற விளக்கேற்றியே ஆனந்தமான விழி அன்னமே உன்னை நான் என் அகத்தாமரை போதிலே வைத்து வேறு கலையற்று மேலுற்ற பரவசமாகி ஆனந்த வாரியில் ஆழ்கின்றதென்று காண். அறிவு நிறை ஒழுமியர்தம் ஆனந்த வாரியே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருளாமி அபிராமியே.
அகப்படும் மலையே அன்பனும் கூடில் புகும் அரசே, அன்பனும் கூடில் புகும் அரசே, அன்பனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பனும் வலைக்குள் படுபரம்பொருளே, அன்பனும் வலைக்குள் படுபரம்பொருளே, அன்பனும் கரதமர் அமுதே, அன்பனும் கரதமர் அமுதே, அன்பனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பனும் உயிர் ஒளிர் அறிவே.
பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன், பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன். என்னால் பாட முடிந்தவரே பரம திருப்புகழை பாடுகின்றேன், பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன். என்னால் பாட முடிந்தவரே பரம திருப்புகழை பாடுகின்றேன், பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன். வாழுகின்றேன் மண்ணில் வாழுகின்றேன், உன் வடிவத்தை ஓர் பொழுது காணும் வரை வாழுகின்றேன், வாழுகின்றேன் மண்ணில் வாழுகின்றேன், உன் வடிவத்தை ஓர் பொழுது காணும் வரை வாழுகின்றேன், பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன். நாடுகின்றேன் உன்னை நாடுகின்றேன், நாடுகின்றேன் உன்னை நாடுகின்றேன். என்னால் நடக்க முடிந்தவரை நாயகன் திருவடியை நாடுகின்றேன். என்னால் நடக்க முடிந்தவரை நாயகன் திருவடியை நாடுகின்றேன், பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன்.
காணுகின்றேன் உன்னை காணுகின்றேன், காணுகின்றேன் உன்னை காணுகின்றேன். காலை முதல் இரவு வரை வரும் வேளைகள் யாவிலுமே உன்னுருவை காணுகின்றேன். காலை முதல் இரவு வரை வரும் வேளைகள் யாவிலுமே உன்னுருவை காணுகின்றேன், உன்னை காணுகின்றேன். காலை வெயிலிலே உன் திருமேனியை காணுகின்றேன். காலை வெயிலிலே உன் திருமேனியை காணுகின்றேன். பகல் காட்டும் வெயிலிலே உன் திருநீரை காணுகின்றேன். பகல் காட்டும் வெயிலிலே உன் திருநீரை காணுகின்றேன். மாலை வெயிலிலே உந்தன் செஞ்சடை காணுகின்றேன். அந்தி மாலை வெயிலிலே உந்தன் செஞ்சடை காணுகின்றேன். வளரும் இரவினிலே நீலகண்டம் காணுகின்றேன். வளரும் இரவினிலே நீலகண்டம் காணுகின்றேன். பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன். என்னால் பாட முடிந்தவது பரமல் திருப்புகழை பாடுகின்றேன், பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன்.